மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் வந்து ஒரு மங்களகரமான செய்தி, அதாவது பிரபல இசையமைப்பாளர் No.1 இசையமைப்பாளருக்கு திருமணம்னு கேள்விப்பட்டேன். அதுவும் காதல் திருமணம்னு கேள்விப்பட்டேன். ரெண்டாவது Coolie திரைப்படம் வந்து யாருமே எதிர்பாராத உள்ள ஒரு புது காம்பினேஷன் ஒன்று வந்திருக்குன்றாங்க. அடுத்ததாக ஜெயிலர் 2ல ஒரு பிரபல காமெடி ஆக்டர் வந்து இணைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீங்கள் தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இந்த 70 வயதிலையும் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸை கையில் வச்சிருக்கிறவர், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அவர் நடிக்கக்கூடிய படம் தான் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணக்கூடிய படம் Coolie. அந்த படம் ஆல்மோஸ்ட் படத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. படத்தினுடைய பிஸ்னஸ் வேலை நடந்துட்டு இருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. மிக விரைவில் படம் ரிலீஸ் ஆகிற போகிற தேதியெல்லாம் கூட சொல்லிட்டாங்க. இந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட்டும் மிக விரைவில் வரப்போகுது. இந்த படத்தில் ஒரு பெரும் ஸ்டார் காஸ்ட், ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து நாகார்ஜுனா, உபேந்திரான் பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்கு. படத்தில் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் நமக்கு ஓனாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ படத்தை முதலில் பார்த்த இசையமைப்பாளர் Anirudh படத்தை இருக்காடிங்களே பார்த்துட்டார். படத்தை பார்த்துட்டு அவர் எப்பயும் போல ஒரு ஃபயரை விட்டார். படம் வந்து தெரிக்குது, மாசாக இருக்குது அப்படின்னு. இந்த படத்தை பெரிய அளவில் ப்ரொமோஷனுக்கு சன் பிக்சர்ஸ் இறங்கியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு படத்தை ஏற்கனவே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வித்துட்டாங்க.
பெரிய பிஸ்னஸ், பெரிய.
பெரிய பிஸ்னஸ், போட்டி போட்டுக்கிட்டு அமேசானுக்கு நெட்ஃப்ளிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படத்தை வாங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு மேல் உள்ள ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். அப்போ இந்த சமீபத்தில் இந்த நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த மாதத்துலேயே இந்த படத்தை பற்றின ஒரு குதூகலமான ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது. அப்டேட்னா ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா t rajender டிஆரும் Anirudh தும் சேர்ந்தே அந்த சாங்கில் டான்ஸ் ஆடி பாடியிருக்காங்க. அநேகமாக அது ஒரு ப்ரொமோ சாங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாதத்தில் அப்டேட் வரப்போகுது. படத்தை பார்த்தா எல்லாருக்குமே பயங்கர திருப்தி. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பெரிய லெவலில் அந்த படத்தை ஒரு பிஸ்னஸ்க்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன் வந்து இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ரொமோ சாங்லேருந்து அப்படியே வரிசையாக ப்ரொமோஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கூடுதல் தகவல் அப்படின்னா, இதை டப் பண்ணலாமா, இந்த படத்தை ஸ்ட்ரைட்டாகவே பண்ணலாமா மற்ற அதர் லாங்குவேஜில், சவுத் இந்தியன் லாங்குவேஜில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையும் போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை முழுவதுமாக முடிச்சிட்டார். முடிச்சுட்டு அவர் அடுத்த படத்துக்கு உண்டான வேலைகளை போயிட்டார். கைதி வேலையை போய்ட்டு அவருடைய உதவியாளர்கள்லாம் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. படத்தினுடைய ப்ரொமோஷன் இந்த மாதத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க.
சார், இப்போது Amir khan வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி நான் அடுத்தது லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் நான் நடிக்க போகிறேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு அவர் சொன்னார். இது திடீர்னு எப்படி நம்ம தமிழ் இயக்குனர்கள்?
திடீர்னுலாம் இல்லை, இது ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை. ஏற்கனவே 2-3 மீட்டிங் நடந்துச்சு தெரியுமில்ல உங்களை, அப்போ ஃபோட்டோவே போட்டிருந்தாங்க. 2-3 மீட்டிங் நடந்துருந்துச்சு. அவர் அமீர்கானோட சேர்ந்து படம், Amir khan ஆசைப்படுறார் லோகேஷ் கூட படம் பண்ணணும்னு Amir khan விரும்புகிறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டேரக்டரை வந்து விரும்பி அழைக்கிறாங்க. அதுக்கு முதல்ல கேட்டை திறந்து விட்டது அட்லி தான்.
ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ நார்த்து
இல்ல, முருகதாஸ் ஏற்கனவே பண்ணார்ல சார்.
இல்லை சமீப காலங்களில் சொல்கிறேன். சமீப காலங்களில் ஒரு பெரிய ஜவானுக்கு முன்னாடி ஷாருக் கானுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் இறக்கம் இருந்துச்சு. ஜவான் ஒரு பெரிய கலெக்ஷன் இல்லையா? ஜவான் ஒரு பெரிய கலெக்ஷன், பெரிய ஹிட்டு.
ம்.
அந்த காலகட்டங்களில் அடுத்து அதே மாதிரியான ஒரு கேட்டகரியில் உள்ள டேரக்டராக இருக்காரு அப்படிங்கிறது அமீர் கான் அவரோட சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறாரு. 2-3 சீட்டிங் நடந்துச்சு. இப்போ அமீர் கானோட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லாமே முடிஞ்சிருச்சு. அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இம்மிடியட்டாக ஒரு கைதி 2 பண்ணிட்டு இருக்காரு. கைதி 2 ஒரு ஷார்ட் டைம் படம் அது. அந்த படத்தை முடிச்சுட்டு நேரடியாக அமீர் கானுடைய ஹிந்தி படத்துக்கு போறார். இதுதான் லோகேஷோடைய லைனப். இதுக்கிடையில சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற ஒரு படத்தை ஹீரோ நடிக்கிறார் லோகேஷ்.
யாரு? ஓகே, ஹீரோவா?
ஆமாம் ஆமாம், சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு படத்தில் அவர் வந்து ஹீரோவாக நடிக்கிறார். அந்த படத்தை சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து லோகேஷ் கனகராஜ்.
ஐயோ,
இந்த லைனப் இருக்கு. டைரக்ஷன் அமீர் கானோட ஹிந்தி பட டைரக்ஷனும் இருக்கு. ஏன்னா லோகேஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவை பண்ணணுங்கிற ஒரு ஆசை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அவர் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஒரு ரகட் பாய் மாதிரியான ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே அப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காரு அவர்.
அந்த ஹேர் கட்டிங்லாம் பார்த்து பயங்கரமா இருக்கு, தாறுமாறா இருக்கு.
ஹேர் கட்டிங்கு, சட்டையெல்லாம் கழட்டி விட்டுட்டு அப்படியே அப்படியே ரோட்டில் போகிற போகிறப்பே ஒரு கேங்ஸ்டர் மாதிரி தான் தெரியுறாரு. அந்த மாதிரியான ஒரு கதையை அவருக்கு பிடிச்சி பண்ணாங்கன்னா அந்த படம் உண்மையிலேயே போகும். ஏன்னா ஒரு டேரக்டராக இருக்கார்ல, ஃபெமிலியரான டேரக்டராக இருக்காருங்கும் போது அதை கரெக்டாக சன் பிக்சர்ஸ் பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா Coolie படத்தினுடைய பிஸ்னஸ்லாம் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நம்மளே ஹீரோவும் ஆக்கிடுவோமே.
நடிச்சாருன்னா இது விட பெரிய ஓப்பனிங்கா இருக்குமே.
ஆமாம், ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச சமீப காலங்களில் வந்து டேரக்டர்லேயே அதிகமாக முகம் தெரிஞ்ச ஒரு டேரக்டர்னா லோகேஷ் தான்.
ஆமா சார், எல்லா லாங்குவேஜ்ல அவரை கூப்பிட்டு பயங்கர டார்ச்சராமே, எனக்கு படம் பண்ணி கொடுங்க, எனக்கு படம் பண்ணி கொடுங்க.
இல்லை டேரக்டர்ஸ் நிறையா இருந்தாலும் முகம் அறிந்த டேரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவருடைய கெட்டப் அப்படி. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் 4 சட்டையை பட்டனை கழட்டி விட்டுட்டு பெரிய கையில் ஒரு காவை போட்டுட்டு உள்ளே வந்து செயினை போட்டு அப்படி இப்படி அவர் போகிற பார்க்குறப்ப தனித்து தெரிகிறார்ல. அவரோட மற்ற இப்போ ஹீரோ மெட்டீரியலாக தெரிகிறார்ல.
ஒரு ஹீரோ மெட்டீரியல் தெரியும்.
அப்போ அதுவே வந்து அதை கரெக்டாக சன் டிவி வந்து கால்குலேட் பண்ணிட்டாங்க. இவரை வச்சு படம் பண்ணோம்னா இது நமக்கு ஒரு இதுவே ஒரு பெரிய ப்ரொமோஷனு, லோகேஷே ப்ரொமோஷன் தான், ப்ரொமோஷன் கண்டக்ட் தான் அப்படின்ட்டு தூக்கிட்டாங்க. அந்த ஹீரோ ஒரு படம் பண்ணுறாரு. அப்புறம் அமீர் கான் படம் பண்ணுறாரு. இந்த படத்தை ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டார் டப்பிங்.
அமீர் கான் இதுல கேமியோ வராரு, இந்த ரோலெக்ஸ் மாதிரி ஒரு கேமியோவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு கேமியோ பண்ணுறாரு.
ரோலெக்ஸ் அதுல வந்த மாதிரி ஒரு கேமியோ பண்றாரு.
அப்போ போனப்போ தான் பழக்கம்.
Okay okay.
Already ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை. அப்போ இந்த படம் சேமல் டென்னிஸில் இந்த படம் ஆரம்பிக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணலாமான்னு பண்ணுறான்றாரு. ஒரு கேரக்டர் பண்ணுறாரு, இந்த படத்தில் பண்ணுறாரு. டிஆரும் இருக்கிறார். டிஆர் ப்ரொமோஷன் சாங்கா இல்லை படத்துக்குள்ளே இருக்கிறான்னு தெரியல. ஆனால் படத்தில் கண்டிப்பாக டிஆர் இருக்கார்.
ஆக்சுவலா என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாங்க போல இருக்குது ஆக மொத்தத்துல.
ஆனால் மசாலா அதிகமாகிடக்கூடாது, டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் அள்ளி போட்டு மசாலா அதிகமாக. எனக்கு இன்னைக்கு வந்து எந்த படத்தையும் நம்ம வந்து ஓவராக பில்டப் பண்ணி பேச முடியாது.
ஆமா ஆமா. இவரு ஜெயிலர் 2ல சந்தானம் உள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், சந்தானம் உள்ள ஆல்ரெடி ஆன் போர்டு வந்துட்டார்.
வந்துட்டாரா?
ஷூட்டிங் போக போகிறாங்க. சந்தானத்துடைய காம்பினேஷன் ஷூட்டிங் போக போகிறாங்க. இந்த படத்தும் பண்ணுறாரு. அப்புறம் சிம்பு ஏற்கனவே சிம்பு படம் பண்ணுறாரு. தொடர்ந்து 2 படங்களை கமிட் பண்ணியிருக்காரு காமெடினா.
இது ஜெயிலர் 2க்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் ஆயிருமில்ல சார் இது?
கண்டிப்பாக ப்ளஸ். ஏன்னா லிங்காவுக்கு பிறகு நினைக்கிறேன்.
ஆமா, அதுலயே நல்லா இருக்கும் காமெடி.
லிங்காவுக்கு பிறகு பண்ணுறாரு. ஏன்னா சந்தானத்தை காமெடியான ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே ரெடியாக இருக்கு.
அதுவும் நெல்சனுடைய இயக்கத்துல காமெடி எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும் நெல்சன் படத்துல.
ஆமாம், நெல்சனுக்கும் சந்தானத்துக்கும் ஆல்ரெடி அவங்க விஜய் டிவிலேயே ஒரு நல்ல ஒரு லிங்க் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், இல்லை அவங்க விஜய் டிவி ப்ராடக்ட் தானே, அப்பயே அவங்களுக்கு தெரியும் அந்த காம்பினேஷன் இருக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்பவே தெரியும் அவருக்கு.
சொல்ல போனால் விஜய் டிவி பண்ண ஒரு சில ப்ரோக்ராமுக்கு நெல்சனே டேரக்டராக இருந்திருக்கார், சந்தானம் பண்ண ப்ரோக்ராமுக்கு. அப்போ அவங்களுக்குள்ளே அந்த காலகட்டங்களில் சகல ரகலன்னு நினைக்கிறேன், சகல ரகலைக்கு இவர் தான் director, producer, program producer Nelson.
ம்.
அப்போ சந்தானம் அவங்க நடிச்சிருக்கு. அப்போ இருந்தே அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏற்கனவே அது நல்ல ஒரு ஜெல்லாக இருக்கும், நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டு பேருடைய இது வேவ்லேருந்து ஒரே மாதிரி போகும்.
ஏற்கனவே நாகார்ஜுனா திரும்ப அது உள்ள வந்துட்டாருன்னு வர சொன்னாங்க ஜெயிலர் 2ல.
இல்லை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ஒன்றும் கன்ஃபார்மாக ஒன்றும் சொல்லல அவங்க.
அப்படியா?
அதுக்கு உனக்குள்ளே கொண்டு வரதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் யாருக்கும் போட்டின்னா லோகேஷுக்கும் நெல்சனுக்கு தான் போட்டி போல இருக்குது. நீ ஒரு 10 பேர் இறங்குன, நான் ஒரு 10 பேர் இறங்குற பாக்குறியா அப்படின்ற மாதிரி.
நான் அந்த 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 ஆந்திரா வந்து லாரி இறக்கு, நான் கர்நாடகா வந்து லாரி இறக்கு.
ஏற்கனவே பாலையா கூட இருக்கிறாருன்றாங்க ஜெயிலர் 2ல. இதுக்காகவே நான் வெயிட் பண்ணலாம் போல இருக்குது. ஏன்னா பாலையா ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
தமிழ்நாட்டில் பாலையாவுக்கு ஒரு பெரிய குரூப்பே இருக்கு.
ஆமா.
பாலையாவுடைய அந்த ஸ்டைல் ரசிக்கிறதுக்கே வச்சிருக்காங்க.
அகாண்டா 2 பாத்தீங்களா டீசர் எப்படி இருந்தது?
ஐயோ பிரமாதம் பண்ணி வச்சிருக்காரு. இல்லை அவர் யாரை பற்றியும் கவலைப்படுறதே கிடையாது. தான் நினைச்சதை பிடிச்சதை பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அதை ரசிக்கிறதுக்கு கூட்டம் இருக்குல்ல.
அதை இவங்க டெக்னிக்கலாக பயங்கரமாக கொண்டு வந்துடுறாங்க சார். நல்லா கிராண்டான கேமராமேனு, நல்லா ரைட்டர் வச்சிடுறாங்க. சென்டிமெண்ட்டாக சரியான சென்டிமெண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு இந்த தமிழ் மியூசிக் போட்டு அதை சூப்பராக மேட்ச் பண்ணிடுறாங்க.
தமிழ் அங்க இருக்கிற தெலுங்கு ஆடியன்ஸோட பல்சை பிடிச்சிட்டாப்ல.
அதனால தான் பாலையா அவருக்கு ஒரு பெரிய காரு வாங்கிட்டு வந்து கொடுத்து ஓட்ட வச்சு கூட
அந்த காரை சரியா ஓட்டலாம் அடிக்கவும் செய்வார், அதையும் பார்த்துக்கணும். சரியா ஓட்டலன்னா தொலைச்சிரும் அப்படின்றவாரு. அது ஒரு அவர் ஒரு பெரிய இது ஏன் நம்ம பாலையாவரம் அவ்வளவு கிண்டல் பேசுறாங்க எல்லாம் பேசினா கூட அவரை கொண்டாடுவதற்கு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னா அவருடைய தனித்துவம். நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நான் இப்படி தானே இருப்பேன், அதை தான் ரசிக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில நடிகர்கள் என்ன சொன்னாங்க, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் மாதிரி மாறுறாங்களா. அவர் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி தானே இருக்கிறார்.
ஆனால் ஒரு படங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம் போல இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் என்னென்னவோ பண்ணி நம்மளை பார்க்க வச்சிடறாரு. நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ண வச்சிடுறாரு.
குழந்தைகளுக்கும் பார்க்குங்க, பெரியவங்களும் பார்ப்பாங்க. அப்படி எல்லாத்தையும் வச்சு ஒரு கமர்ஷியலாக இருக்கும். நீங்கள் லாஜிக் கீஜிக்கு எதுவும் யோசிக்க மாட்டாங்க, பரபரப்பான்னு ஓடும்.
யோசிக்காம நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துட்றாரு.
அந்த மாதிரி போகணும். இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம், நம்ம ஆந்திராவுக்கு போயிட்டோம்.
இல்லை, ஒரு தடவை ஆஸ்திரேலியாவில் வந்து படம் ஓடிட்டு இருக்கும்போது நிறுத்திட்டாங்களாம்.
ம்
இனிமே இந்த படமே போடக்கூடாதுன்னு. ஏன்னா தேட்டருக்குள்ளவே நெருப்பெல்லாம் காமிச்சாங்க போல இருக்குது ஃபுல்லாவே.
இல்லை, ஐயோ ஆந்திரா ரசிகர்கள் வந்து தீவிரமான ரசிகர்கள். இன்னைக்கு வந்து அப்ராட் ஓவர்சீஸில் வந்து அமெரிக்காவில எல்லாம் பெருமளவு தமிழ் படங்கள் தெலுங்கு படங்கள் ஓடுறதுக்கு காரணமே ஆந்திராவுடைய ஆட்கள் தான். அவங்க வந்து சினிமாவை வந்து ரொம்ப ஒரு மெயினான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுப்பாங்க.
அதான் உள்ள கற்பூரம்லாம் ஏத்துனதுனால படத்தையே பாதியிலே நிறுத்திட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நடந்துச்சு, ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு அந்த மாதிரி. அது ரொம்ப தீவிரமான ரசிகர். எனக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தார், தெலுங்கு நண்பர் ஒருத்தர். அப்போல்லாம் வந்து சோசியல் மீடியா கிடையாது. ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் தான் சாயங்காலம் போல ஒரு சினிமா பேப்பர் வரும், ஒரு பெரிய பண்டல் இருக்கும், வீக்லி பண்டல். இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் போய் அந்த பேப்பர் வாங்கிட்டு வந்து படிப்பார், சினிமா செய்திகளை படிப்பதற்கு. அந்த மாதிரி சினிமாவை ரொம்ப ரசிக்கக்கூடிய நபர்கள் ஆந்திராவில். பெரிய business cinema, Andhra cinema business வந்து பெரிய பிஸ்னஸ். தமிழ் சினிமா மாதிரி தான் ஏறக்குறைய. அங்கேருந்து சினிமாவிலேருந்து போனவங்க தான் நிறைய பேர் அங்கே அரசியலே பிடிச்சிருக்கிறாங்க, ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. சினிமாவுக்கும் அரசியலுக்கும் அங்கே நெருங்க தொடர்பு. அந்த வரிசையில் வந்தவர் தான் நான் பாலையா.
ரஜினி சூப்பர் ஸ்டார் மாதிரியே சூப்பர் ஸ்டார் மியூசிக் டைரக்டர்னு ஒருத்தர் இருக்கார் சார். அவரு வந்து விரைவில் வந்து காதல் திருமணம், அதுவும் யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு மிகப்பெரிய இடத்துல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருடைய திருமணம்ன்ற போது எதிர்பார்ப்பு பயங்கரமாக எகிருதே சார்.
அதாவது தமிழ் இளம் இயக்கு ரசிகர்களுடைய இதயத்தை பிடித்தவர், பல்சை பிடிச்சவர் அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர்.
இதயம்
இன்னைக்கு கரண்ட்ல போயிட்டு இருக்க பெரிய படத்தினுடைய எல்லா படத்துக்கும் அவர் தான் இசையமைப்பாளர். பல படங்கள் அவர் இசையமைக்க முடியாம வேற டைரக்டர், வேற மியூசிக் டைரக்டர் போய் அவங்க பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு அவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடியவர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய இசையமைப்பாளர். இப்போ
இந்தியாவில் இந்தியன் மியூசிக் டைரக்டர்ல இவரு தான் அதிகமான சம்பளம்ன்றாங்க.
சம்பளம் இந்தியன் மியூசிக் டைரக்டர் இது அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடியவர். வேர்ல்டு முழுக்க கான்செர்ட் பண்ணுறாரு. அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கி வச்சிருக்காரு. அவரே பாடுறாரு, அவரே ஆடுறாரு. அப்படிப்பட்டவர் தான் ஒரு பிரபல தொழிலதிபர், ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய ஓனர்னு வச்சுக்கோங்க. ஏறக்குறைய முக்கால்வாசி சொல்லிட்டோம். அவங்க அவருடைய பொண்ணுக்கும் இவருக்கும் ஆல்ரெடி அவங்க ஒரு காதலில் இருக்கிறதாக ஏற்கனவே அரசியல் புரசலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ இரண்டு தரப்பும் குடும்பமும் பேசி அவர்கள் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இசையமைப்பாளனுடைய நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் வந்து இதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இருக்கிறார். அவர் தான் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு குடும்பத்தின் சார்பிலும் பேசிட்டு இருக்காங்க போல. அது ஏறக்குறைய அது முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஒன்றும் மிக விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ண போறாங்கிற ஒரு செய்தி வருது. அது வர்ற வரைக்கும் நம்ம பேரை சொல்லாம இருக்கிறோம், அதான் பேரை சொல்லாம இருக்கிறோம்.
ஓகே சார், அதாவது தேன் சொட்ட சொட்ட அந்த திருமணம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்த்துக்கள்.
இல்லை, அது அந்த திருமணம் வந்து நம்ம இது வரைக்கும் ஐஸ்வரி கணேஷ் திருமணம் பார்த்தீங்களா, அதை விட பல மடங்கு திருமணமா இருக்கும்.
அநேகமாக நேரு ஸ்டேடியம்ல வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள.
நேரு சரியா வைக்கலாம், அரசியல் சினிமா எல்லாம் கலந்த குடும்பம் ரெண்டும். அப்படிங்கும் போது சென்ட்ரல்ல இருந்து ஆள் வரும், ஸ்டேட்ல இருந்து ஆள் வரும், சினிமால இருந்து ஆள் வரும். ஒரு பிரம்மாண்டமான திருமணமா இருக்கும் கண்டிப்பாக நடக்கிற போது. தமிழ் சினிமாவில் இன்னொரு பிரம்மாண்ட திருமணம், நமக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும்.
அப்போ திருமணத்தை பார்க்கும்போது IPL 2020 match மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன்.
2020 மாதிரியே இருந்தாலும் சரி, 2020 கல்யாணம் இருந்தாலும் சரிதான்.
2020 மேட்ச் நடக்கும்போதே நின்று கல்யாணம் பண்ணாங்கன்னா இன்னும் பயங்கர ட்ரெண்டிங் ஆகிடும்.
2020 அன்னைக்கே கூட கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2020 மாதிரியான ஒரு கிராண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத காம்பினேஷன்.
இல்ல இல்ல இது அரசியல் புரட்சியில அவங்க கொஞ்சம்
இல்லை, அந்த காம்பினேஷன் சொல்கிறேன், பயங்கரமான. சும்மா சாரி, எடிட்டிங்ல கட் பண்ணிடு. ஆக்சுவலாக வந்து அந்த இசையமைப்பாளரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கான்சர்ட் பண்ணாலும் சரிங்க சார், டிக்கெட்டு வித்தின் செகண்ட்ஸில் விற்று போயிடுது. அது ஆக்சுவலாக
இந்தியா மட்டும் கிடையாது, அப்ராட்லேயும் அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு. பெரிய லெவலில் டிக்கெட்டு வந்து டாலர்ஸில் விற்கிது, டிக்கெட்டு பவுண்ட்ஸில் விற்கிது.
ஆமாம் சார், அவர் படம் பண்ணாமல் இந்த மாதிரி கான்சர்ட் பண்ணியே
கான்சர்ட்டே பண்ணுற அதில் அது கம்ப்ளைண்ட் அதை சொல்கிறாங்க. இப்போ அவர் கான்சர்ட்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, அதில் பெரிய லெவலில் அவருக்கு வருமானம் வருது.
படத்தில் கூட பெருசாக வந்து மண்டையை போட்டு உடச்சுக்கிறணும் அப்படிங்கிறதால அவர் கான்செர்ட்டில் நிறையா பண்ணுறாருங்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஒரு பெரிய வளர்ச்சி. அவரும் அவருடைய குடும்பமும் இசை குடும்பம் தான். தாத்தா ஒரு பெரிய இசையமைப்பாளராக இருந்தவர், இயக்குநராக இருந்தவர், பெரிய ஃபேமிலி தான்.
அப்பாவும் நடிகராக இருந்தவர்.
அப்பாவும் நடிகராக இருந்தவர், பெரிய பேங்க்கில் சிஇஓவாக இருந்தவர். பல பேருக்கு தெரியாது, ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பேங்கோட சிஇஓவாக இருந்தவர். ஒரு பெரிய ஃபேமிலி தான். அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, இவர் பெரிய ஃபேமிலி, அரசியல் சினிமா எல்லாம் கலந்த குடும்பம் தான். மிக விரைவில் அதுக்கு உண்டான அறிவிப்பு வரும். திருமணம் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்டாக நடக்கும்.
ஓகே சார், கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான இசையமைப்பாளர் எனக்கு.
இசையமைப்பாளர் அவர் பாடல் கூட, அவருடைய வாய்ஸ் கூட ரொம்ப மெமரி மெட்லி வாய்ஸ் தான் அதுவும்.
ஆமாம் ஆமாம், நிறைய இடத்துக்கு பாடி கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நிறைய இசையமைப்பாளருக்கு பாடி கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸுக்கு வந்து பயங்கரமாக போகுது. ஆடியோ ரைட்ஸ் எல்லாம் இது வரைக்கும்.
இவர் பாடினா வேற மியூசிக் டேரக்டர்ல இவர் பாடினாலுமே அந்த ஆடியோ ரைட்ஸ் விற்கிது பயங்கரமாக,
ஆமாம் சார், அந்த ஆடியோ ரைட்ஸ் காசுக்கு நீங்கள் 2-3 படம் எடுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு போகுது.
பெரிய போது.
ஏன்னா அவ்வளோ மில்லியன் வியூஸ் போகுது.
ஆமாம்.
அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் கிடைக்குது. கண்டிப்பாக இது வந்து இந்த கல்யாணம்
அடுத்த ஒரு பரபரப்பான திருமணம் தமிழ் சினிமாவில்.
பல ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மங்களகரமான விஷயத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அந்த இளம் ஜோடிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.